காசாவில் போர் நிறுத்தம், களத்திற்கு வரும் ஐம்பதாயிரம் அமெரிக்க மருத்துவர்கள். காசா மீதான போரை இஸ்ரேல் உடனே நிறுத்த அமெரிக்க அதிபர் ஜோ பிடன் வலியுறுத்த வேண்டும் என அமெரிக்க அரசு மருத்துவர்கள் கூட்டமைப்பான ஏ பி ஹெச் ஏ வலியுறுத்தியுள்ளது. அந்த அமைப்பு வெளியிட்டுள்ள அறிக்கையில், அதிபர் ஜோ பிடன் மற்றும் அமெரிக்க நாடாளுமன்றம் உடனே இந்த போரை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும், கைதிகள் விடுவிக்கப்பட வேண்டும், இஸ்ரேல் தனது தரப்பில் பிடிபட்டவர்களை விடுவிக்க வேண்டும், உடனடியாக காசா மக்களுக்கு குடிநீர், எரிபொருள், மின்சாரம் உள்ளிட்ட அடிப்படை தேவைகள் பூர்த்தி செய்யப்பட வேண்டும், ஹமாஸின் தாக்குதலையும் நாங்கள் கண்டிக்கிறோம் என கூறப்பட்டுள்ளது. அமெரிக்காவில் மிகவும் பழமையான அமைப்பாக ஏ பி ஹெச் ஏ உள்ளது. ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஓராம் ஆண்டு, அதாவது சுமார் நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த அமைப்பு அமெரிக்க மருத்துவர்களால் தொடங்கப்பட்டது. தற்போது ஐம்பதாயிரம் டாக்டர்கள் இந்த அமைப்பில் உறுப்பினர்களாக உள்ளனர். இந்த அமைப்பின் கூட்டத்தில் இஸ்ரேல் ஹமாஸ் போர் பற்றி காரசாரமான கருத்துகள் விவாதிக்கப்பட்ட நிலையில் போர் நிறுத்தம் தேவை என்ற கருத்தை சிலர் தீவிரமாக எதிர்த்துள்ளனர். எனினும் தொன்னூறு சதவிகித உறுப்பினர்களின் ஆதரவோடு போர் நிறுத்தம் தேவை என்ற தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதாக ஏ பி ஹெச் ஏ நிர்வாகிகள் தெரிவித்துள்ளனர். பாலஸ்தீனத்தில் துன்பம் அனுபவிக்கும் மருத்துவர்கள், சுகாதார பணியாளர்களின் குரல்கள் தங்களுக்கு கேட்பதாக அவர்கள் தெரிவித்துள்ளனர்.